தமிழகத்தில் மதியம் 3 மணிக்கு வெளியான பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளை தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் பல தலைப்பு செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களாக நம்ம வீடியோவை பெருசாக பதிவேற்றம் செய்யலை. ஆனால் இதற்கு பிறகு தொடர்ந்து காணொளிகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். முதல் தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பசலனம் காரணமாக தமிழகத்தில் பரவலான பலத்த மழையானது பொழியக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற இரு அவைகளும் ஜனாதிபதி ஒத்திவைத்த நிலையில் வருகின்ற 22ஆம் தேதி மீண்டும் நாடாளுமன்றம் கூடுவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. 23ஆம் தேதி ஒன்றிய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல்கள் கூறுகிறது. ஜூலை 1. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நாகை மாவட்ட மீனவர்கள் 10 பேருக்கு ஜூலை 22ஆம் தேதி வரை காவலை நீட்டித்து இலங்கை நீதிமன்றம் அங்கே வந்து விதிச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தடையை மீறி மீன் பிடித்ததாக. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, ரஷ்யாவிற்கு சென்றிருக்கிறார் பிரதமர் மோடி. இன்று புதினுடன் சந்திப்பை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்கிறார். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை 44வது முறையாக நீட்டித்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு உத்தரவை விட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, சென்னையில் செல்ல பிராணி வளர்ப்போர் அடுத்த 3 மாதத்திற்குள் ஆன்லைன் உரிமம் பெற வேண்டும் என மாநகராட்சி வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, விக்கிரவாண்டிக்கான தேர்தல் பிரச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா முடிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நாளை விழுப்புரம் மாவட்டத்திற்கு முழு நாள் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிக முக்கியமான தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது நெல்லை மேயர் சரவணன், கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த்குமார் ஆகியோரின் ராஜினாமா கடிதங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா, ஏற்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த வீட்டிற்கே சென்று நேரடியாக அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். ஏதாவது இறந்து 2 நாட்கள் கழித்து தமிழக முதலமைச்சர் இதை செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ இதை பற்றி அடுத்தடுத்த தலைப்பு செய்திகளில் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே.